பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா நுாற்றாண்டு விழா கோலாகலம். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அவதார நுாற்றாண்டு விழா கோலாகலமாக நடந்தது. நிறைவு நாளான இன்று துணை ஜனாதிபதி CP Radhakrishnan சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார். ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் மனிதநேய பணி மிகச்சிறந்தது. கல்வி, மருத்துவத்தில் அவர் செய்த சேவை மக்கள் பணி என்றும் தொடர்கிறது. நாட்டிலேயே முற்றிலும் இலவச உயர்கல்வி வழங்கும் பல்கலை இங்குதான் செயல்படுகிறது. அதிநவீன இருதய அறுவை சிகிச்சையும் இலவசமாக மேற்கொள்ளப்படுகிறது. அனைவரையும் நேசிப்போம், சேவை செய்வோம் என்பதே பாபாவின் அறிவுரை. அவரை பின்பற்றி இந்தியாவில் மட்டுமன்றி பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்களும் மக்கள் பணியாற்றி வருகின்றனர் என ராதாகிருஷ்ணன் பேசினார். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி ஆகியோர் உரையாற்றினர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அனுப்பிய வாழ்த்து கடிதத்தை ஸ்ரீ சத்யசாய் அறக்கட்டளை நிர்வாகிகளிடம் அமைச்சர் சேகர்பாபு வழங்கினார். அந்த கடிதம் வாசிக்கப்பட்டது. பல்வேறு மாநில கவர்னர்கள், ஹைகோர்ட் தலைமை நீதிபதிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பாலவிகாஸ் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மங்கள ஆரத்தியுடன் ஸ்ரீ சத்யசாய் நுாற்றாண்டு விழா நிறைவடைந்தது. பாலாற்றை சுரண்டி 4730 கோடி ரூபாய் கொள்ளை, ஆதாரம் இருக்கு. பாலாற்றில் மட்டும் மணல் திருட்டால் 4730 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளது என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார்.
இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு, உயிர் நதி பாலாறு. இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடவும் கலந்து ஓடுவது பாலாறு. அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல? சுரண்டிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க. இதை நான் ஏதோ போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க, ஆதாரத்தோட தான் சொல்றேன். அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி 22,70,000 யூனிட் மணலை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா? ரொம்பலாம் இல்ல, கம்மி தான். 4730 கோடி. கம்மி தான் இல்ல?
இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரம்லாம் கேட்க முடியாது. ஏன்னா இந்த ஆதாரம்லாம் ஆல்ரெடி கோர்ட்ல இருக்குது, அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச சில நல்லவர்கள் அவங்க அடிச்ச அந்த கொள்ளையெல்லாம் தாங்க முடியாம வெளியில வந்து சொன்ன அந்த ஆதாரங்கள் இதெல்லாம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். அதனால இது சம்பந்தமா ஆதாரங்களை கொடுலாம் அவங்க கேட்க முடியாது. மணலை கொள்ளையடிச்சா நீர்நிலைகள் அழியும், ஏரி குளம் கண்மாய் எல்லாம் அழியும். இதெல்லாம் அழிஞ்சா விவசாயம் அழியும், விவசாயம் அழிஞ்சு போனா விவசாயிகள் அழிஞ்சிருவாங்க. ஆக மொத்தம் நாம் எல்லாரும் மொத்தமா அழிஞ்சு போக வேண்டியதுதான். இப்படி மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு கட்சியை சிண்டிகேட் போட்டு கொள்ளையடிக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறீங்களா மக்களே?
பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு அஜெண்டா என்ன டிசம்பர் 10 கூடுது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்டோரை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க வேண்டுமென முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வலியுறுத்தினார். கட்சித் தலைமைக்கு காலக்கெடுவும் விதித்தார். இதனால் அவரது கட்சி பதவிகளை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பறித்தார். அதன் பிறகும் அதிமுக எம்எல்ஏவாக செங்கோட்டையன் தொடர்ந்தார். ஆனால் ஓபிஎஸ், தினகரன், சசிகலாவுடன் இணைந்து பேட்டியளிப்பதும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதுமாக செங்கோட்டையன் இருந்தார். இதனால் கட்சிக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபட்டதாக செங்கோட்டையனை கட்சியில் இருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இத்தகைய பரபரப்பான சூழ்நிலையில் அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை கூட்டியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி மண்டபத்தில் டிசம்பர் 10ஆம் தேதி செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அதிமுகவை தலைவர் தமிழ் மகன் உசேன் தலைமை வகிக்கிறார். பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள வேண்டுமென எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூடுவது தமிழக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. சட்டசபை தேர்தல் வியூகம், கூட்டணி தொடர்பாக பொதுக்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. SIR எனப்படும் வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தப் பணிக்கு எழுந்துள்ள எதிர்ப்பு, மேகதாது அணை பிரச்சினை, மதுரை கோவை மெட்ரோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரம் என தமிழக அரசியல் களம் பெரும் பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கும் நிலையில் அது தொடர்பாகவும் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணாமலை தினகரன் சந்திப்பு, தேஜா கூட்டணியில் இணைகிறதா அமமுக? தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய டிடிவி தினகரன் தொடர்ச்சியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து வருகிறார். இந்நிலையில் கரூரில் திருமண விழா ஒன்றில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சந்தித்து பேசினர். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தினகரன் இணைய வாய்ப்புள்ளதா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. இதுகுறித்து பேசிய தினகரன், மரியாதை நிமித்தமாக சந்தித்து நலம் விசாரித்தோம், கூட்டணி குறித்து எதுவும் பேசவில்லை என்றார்.
தேஜஸ் போர் விமானி உடலுக்கு சூலூர் விமானப்படை தளத்தில் அஞ்சலி. துபாயில் சர்வதேச விமான கண்காட்சி நடைபெற்றது. இந்தியா உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் கண்காட்சியில் பங்கேற்றன. இந்திய விமானப்படை சார்பில் விமான சாகசம் நடத்தப்பட்டது. இதற்காக சூலூர் விமானப்படை தளத்திலிருந்து சென்ற தேஜஸ் MK-1 இலகுரக போர் விமானம் சாகசம் செய்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென விமானம் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இதில் விமானி நமன்ஷ் சியால், வயது 37, உயிரிழந்தார். இவர் இமாச்சல் மாநிலத்தை சேர்ந்தவர். தேஜஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளாகி விமானி உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. சூலூர் விமானப்படை தளத்தில் நமன்ஷ் சியால் கமாண்டராக பணியாற்றி வந்தார். சூலூர் விமானப்படை குடியிருப்பில் சியால் தனது மனைவி மற்றும் 7 வயது குழந்தையுடன் வசித்து வந்தார். அவரது மனைவியும் விமானப்படையில் அதிகாரியாக உள்ளார். தற்பொழுது விமானப்படை தொடர்பாக மேற்படிப்பு படித்து வருகிறார். 7 வயது பெண் குழந்தை 2ஆம் வகுப்பு படித்து வருகிறாள். நமன்ஷ் சியால் உயிரிழந்ததை அறிந்ததும் மனைவி மற்றும் குழந்தை கண்ணீர் விட்டு கதறி அழுதபடி இருந்தனர். அவரது உடல் சூலூர் விமானப்படை தளத்திற்கு கொண்டுவரப்பட்டது. கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் மற்றும் SP Karthikeyan ஆகியோர் சியால் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். விமானப்படை அதிகாரிகள், வீரர்களும் அஞ்சலி செலுத்தினர். அதைத் தொடர்ந்து சூலூர் விமானப்படை தளத்திலிருந்து இமாச்சல பிரதேசத்தில் உள்ள சொந்த ஊருக்கு விமானம் மூலம் நமன்ஷ் சியால் உடல் கொண்டு செல்லப்பட்டது.
வங்கக்கடலில் 26ஆம் தேதி புயல், 16 மாவட்டங்களில் ஊற்றும் மழை, வானிலை மையம் அறிவிப்பு. தென்கிழக்கு வங்கக்கடலில் வரும் 26ஆம் தேதி புயல் உருவாக வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளின் மேல் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. இது நாளை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் தொடர்ந்து நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேலும் வலுப்பெறக்கூடும். அதன் காரணமாக வரும் 26ஆம் தேதி புயல் உருவாக வாய்ப்புள்ளது. புயல் உருவானால் ஐக்கிய அரபு அமீரகம் பரிந்துரை செய்த சென்யார் என்ற பெயர் வைக்கப்படும். இதனால் தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று 16 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புண்டு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 16 மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழை பெய்யும் என வானிலை மையம் கூறியுள்ளது.
போலீசாரை வெட்டிய கஞ்சா வியாபாரி சுட்டுப்பிடிப்பு. Chidambaram Annamalai Nagar police station inspector Ambedkar, SI Kuppusamy ஆகியோர் நேற்று இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டனர். சிவபெருசாலையில் உள்ள சுடுகாடு அருகே சந்தேகத்திற்கு இடமாக நின்ற 3 பேர் போலீசாரை கண்டதும் தப்பியோடினர். போலீசார் அவர்களை விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்த பையில் 1 கிலோ 100 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. நவீன், கௌதமன், அருண் ஆகிய 3 பேரையும் கைது செய்தனர். மூவரும் பல நாட்களாக கஞ்சா விற்பனை செய்து வருவதும் ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் என்பதும் தெரிந்தது. இன்று காலை நவீனை கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு போலீசார் அழைத்து சென்றனர். காலை 6 மணி அளவில் மாரியப்பா நகர் அருகே உள்ள முட்புதருக்கு சென்றபோது அங்கே மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து நவீன் மிரட்டியுள்ளார். தடுக்க வந்த கான்ஸ்டபிள் ஐயப்பனை வெட்டியுள்ளார். எச்சரிக்கை செய்தும் கேட்காமல் போலீசாரை வெட்ட வந்த நவீனை இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் கால் முட்டியில் சுட்டுப்பிடித்தார். கடலூர் அரசு மருத்துவமனையில் கான்ஸ்டபிள் ஐயப்பன் மற்றும் நவீன் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் SP S Jayakumar ஐயப்பனை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
சிவபுரி சுடுகாடு அருகே 3 நபர்கள், இந்த நவீனும் மற்றும் 2 நபர்கள் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறையினர் அங்கே போய் அவர்களை பிடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அதில் ஜெயக்குமார் மற்றும் அருள் என்பவரை பிடிச்சிருக்காங்க. இந்த நவீன் மட்டும் கத்தியை காட்டி மிரட்டிவிட்டு தப்பித்து சென்று விட்டார். தனிப்படையினர் மேலும் தீவிரமாக தேடுதல் வேட்டையில் நேற்றைக்கு இரவு இந்த நவீனை பிடித்திருக்கிறார்கள். பிடித்து காவல் நிலையம் கொண்டு வந்து அவருடைய தீவிர விசாரணை செய்ததில் அவர் மேற்படி இந்த கஞ்சாவும் சில இடங்களில் பதுக்கி வைத்திருப்பதாகவும், இந்த சம்பவத்திற்கு அந்த கத்தியை காட்டி மிரட்டிய அருவாளை ஒரு இடத்துல பதுக்கி வைத்திருப்பதாகவும் கூறிய தகவலின் பேரில் காலையில் இன்றைக்கு 6 மணிக்கு அம்பேத்கர் தலைமையிலான தனிப்படையினர் அவங்கள கூட்டு வர்றாங்க. கூட்டு வந்து இந்த இடத்துல இப்போ நம்ம நிற்கிற இடத்துல தான் பதுக்கி வைத்திருக்கிறாங்க. இங்கே அவன் தப்பிப்பதற்காக அந்த அருவாளை எடுத்து காவலர் ஐயப்பனை தாக்கியிருக்கிறார். உடனடியாக ஆய்வாளர் எச்சரிக்கை மீறியும் அவன் அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதுனால தற்காப்பிற்காக ஒரு ரவுண்டு காலில் சுடப்பட்டு இருக்கிறார். அவன் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான்.
அதாவது காயம்பட்ட ஐயப்பன் காவலரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நவீன் என்பவன் மீது இது வரைக்கும் வந்து 9 வழக்குகள் உள்ளது. அதில் வந்து 5 வழக்குகள் கஞ்சா வழக்குகள். அண்ணாமலை நகரில் மொத்தம் அடிதடி மற்றும் கஞ்சா வழக்குகள் உட்பட 5 வழக்குகள். சீர்காழியில் வந்து 2 வழக்குகள். ஏகே சத்திரம் காவல் நிலையத்தில் வந்து 1 வழக்கு. அதுபோல் சென்னை வேளச்சேரியில் வந்து கஞ்சா 1 கிலோ கஞ்சா வைத்திருந்ததாக வழக்கும் இவனிடம் இருக்கிறது. இதுபோல் வந்து இந்த அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் இந்த வருடம் மட்டும் 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 31 நபர்கள் இந்த கஞ்சா வியாபாரிகள் வந்து நம்ம தடுப்பு, அதாவது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் 25 பேர் இன்னியும் வந்து கடந்த 6 மாத 5 மாதத்துக்கு மேலாக வந்து ஜெயிலில் தான் இருக்காங்க. இந்த நவீன் மட்டும் வந்து தலைமறைவாக இருந்தார். ஸோ அவனை பிடிக்கும் பொருட்டு தான் இந்த தனிப்படையினர் முயற்சி செய்து இன்றைக்கு அவனை காலில் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளது. இதுபோல் நம்ம மாவட்டத்தில் இதுவரை வந்து 128 வழக்குகள் கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 332 பேர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 208 கிலோ கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 15 குற்றவாளிகள் வந்து குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். ஸோ கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக இங்கே வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த மாதிரி சமூக விரோத கும்பல்கள் இந்த மாதிரி ஒரு பண ஆசை பிடித்து மாணவர்களை குறிபார்த்து இந்த மாதிரி கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை வந்து விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலின் பேரில் தான் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த மாணவர்கள் உங்களுடைய தாய் தந்தையரோட கனவுகள், அதாவது மிகப்பெரிய பதவிக்கு வரணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் உங்களை படிக்க அனுப்புகிறாங்க. அதனால் இந்த மாதிரி போதைப் பொருள்களுக்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த போதைப் பொருட்களை கஞ்சாவாக இருக்கட்டும் சரி, மற்ற எந்த பொருட்களாகவும் இந்த மாணவர்களை குறிவைத்து இந்த மாதிரி சப்ளை பண்ணுறது மிகப்பெரிய கடுமையான குற்றம். அவர்களை கடுமையாக எச்சரிக்கிறோம். இது போன்ற சட்டப்படியான கடும் நடவடிக்கை எதிர்காலத்திலையும் நடக்கும்.